Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இதோ உங்களுக்கு நீதி செய்ய கர்த்தர் இறங்கிவிட்டார். ஆதார வசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். சீக்கிரத்திலே அவர்களுக்கு, உங்களுக்கு தான் நியாயம் செய்வார். தேவ சிந்தனையில் இருப்பவர்களே, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு உவமையை நீங்கள் பாருங்கள். ஒரு விதவை தனக்கும் தன் எதிராளிக்கும் உள்ள காரியத்தில் நியாயம் செய்ய வேண்டும் என்று அந்த ஊரில் உள்ள ஒரு மனிதரிடம் தினமும் போய் கேட்டுக்கொண்டே இருந்தான். அவன் கடின மனமுள்ளவன், அநியாயக்காரன், மனிதர்களை மதிக்க மாட்டான், தேவனுக்கு பயப்படாதவன். ஆனால் இந்த விதவையோ அவனிடம் போய் நச்சரித்து கொண்டே இருந்தாள். இந்த தொந்தரவு தாங்க முடியாமல் இவ இவள் இனி நம்மிடத்தில் வரக்கூடாது, நியாயம் செய்துவிட வேண்டும் என்று மனதில் அவன் சொல்லிக் கொண்டானாம். கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன், அழைத்தேன், ரட்சித்தேன், நீங்களோ இரவும் பகலும் என்னை நோக்கி கூப்பிடுகிறீர்கள். அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியே நச்சு தாங்காமல் நியாயம் செய்வானையானால் நான் உங்களுக்கு நியாயம் செய்யாதிருப்பேனோ? சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன் என்கிறார். சீக்கிரத்தில் என்றால் எந்த காரியம் உங்கள் கழுத்தை நெருக்கி கொண்டிருக்கிறதோ, சரி அவ்வளவுதான், இவன் முடிந்தான் என்று எதிரி கொக்கரிக்கிறானோ அந்த விஷயத்தில் உடனடியாக நியாயம் செய்வேன் என்கிறார். அதற்கு நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடக்கூட நேரம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது முடியாமல் இருக்கலாம். நான் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. எதிரி அறிய வேண்டும், என்னடா இது காற்று போல் வந்து காப்பாற்றி விட்டாரே என்று. காற்று எங்கே இருந்து வருகிறது, என்ன செய்கிறது, பின் எங்கே போகிறது என்பது அந்த காற்றுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படித்தான் ஆவியானவர் உங்களுக்கு கிரியை செய்வார். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள், உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சவுலும் அவனுடைய மனிதர்களும் தாவீதை துரத்தி கொண்டே வரது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது ஒரு மலைக்கு வந்து விட்டார்கள். சவுலும் அவருடைய மனிதர்களும் ம மலையினுடைய அந்த பக்கத்தில் இருக்கிறார்கள். தாவீதும் அவருடைய ஆட்களும் இந்த பக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த சவுலுடைய மலை வளைந்து கொண்டார். போறதுக்கு வழியே இல்லை, தாவீது தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைங்க. அந்த சமயம் பார்த்து நல்லா மாட்டிக்கொண்டான் தாவீது. இன்னும் ஒரு சின்ன நேரம்தான் பிடித்திருப்பான். அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தியர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். அதனால் சவுல் தாவீதை பின்தொடர்கிறதை விட்டு விட்டு பெலிஸ்தியரை எதிர்க்கும்படி போய்விட்டான். கேட்டீர்களா? தாவீது தப்பித்துக் கொண்டான். அந்த கடைசி வினாடி வரை. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்று ஆறு வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். அது பவுலுடைய ஊழியம். பவுல் வந்து ரோமாபுரிக்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். அவனை கைதியாகத்தான் கொண்டு போகிறார்கள்.
ஆனால் பவுலுடைய ஜபத்தினாலும் மற்ற காரியத்தினாலும் அவர்கள் தப்பித்து தப்பித்து ஒரு தீவில் வந்து இறங்குகிறார்கள். அந்த தீவுக்கு பேர் மெலித்தா என்று பெயர். அங்கே குளிர் பிடித்து கொண்டது. இவர்களோ இத்தனை நாட்கள் தண்ணிக்குள்ளேயே இருந்தவர்கள். அவர்கள் அந்த தீவார்கள் இவர்களை சேர்த்து கொண்டு ஒரு அனல் மூட்டுகிறார்கள். இவனும் பவுலும் சில விறகுகளை பொறுக்கி அந்த நெருப்பில் மேல் போடுகிறான். ஒரு விரியன் பாம்பு அனல் விரித்து புறப்பட்டு அவனுடைய கையை கவி கொண்டு பவுலுடைய கவியை கவி கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, ஐயையோ, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். சொல்லிக்கொண்டார்கள் பார்க்கிறார்கள், பாம்புக்கு அப்படியே அவனோட கையை பிடிச்சிருக்கிறது. பவுல் என்ன செய்தான்? அந்த பூச்சியை அனலில் உதறி போட்டுவிட்டு தீயிலே போட்டுவிட்டு அவனுக்கு ஒரு தீங்கும் வரவில்லை. இப்பொழுது பவுலை பாம்பை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்போ பவுலை பார்க்கிறார்கள். ஆனால் அவனுக்கு ஒன்றுமே ஆகலையே, அவன் நிஜமாகவே தேவ மனுஷன்தான் என்று நினைக்கிறார்கள். காப்பாற்றினார் பார்த்தீங்களா? பாம்பு கடித்தும் அந்த விஷம் ஏற விடவில்லை. அப்படித்தான் அப்படித்தான் உங்களுக்கு செய்வார். ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இவன் தாவீது ரொம்ப விருத்தியாப்பி, அதாவது வயதாகிவிட்டது. இனி அடுத்து வந்து சாலமோன் ராஜாவாக வேண்டும் வாக்கு கொடுத்திருக்கிறான் பச்சைபாலுக்கு. இப்போ அதற்கு முன்பாகவே அவனுடைய மகன் இன்னொருவன் அதோனியா என்பவன் ராஜா என்று பிரகடனப்படுத்தி கொண்டான். அவனுக்கு ரெண்டு குதிரை வீரர்கள் அவர்கள் இவர்களை சேர்த்து கொண்டு ராஜா வாழ்க என்று ஆரம்பிக்கிறார். இதை கேள்விப்பட்டு வந்து தாவீதுக்கு சொல்லுகிறார்கள். தாவீது உடனடியாக ஆசாரியனாக சாதோக்கும் தீர்க்கதரிசியான நாத்தானையும் பெனாயாவையும் அழைத்து அவனுடைய கழுதை மேல் உட்கார வைத்து, தாவீது ஏறக்கூடியதை உட்கார வைத்து சாலமோனை ராஜாவாக்கி அவனுடைய சிம்மாசனத்தில் கொண்டு வந்து அமர வைத்தார்கள். அவனுக்கு நடுக்கம் பிடித்து விட்டது அதோனியாவுக்கு. இனி இவ்வளவுதான், கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லை. உங்களுக்கு வரவேண்டிய மேன்மை, உயர்வு, பொருள் எதிரி தப்பி பறித்து கொண்டது போல் இருந்தாலும் நியாயம் செய்கிற ஒரு ஒருத்தர் உண்டு. தம் பிள்ளைக்கு அப்படியே காரியத்தை மாற்றி வெடுக்கென்று பிடித்து கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பார். அது ஸ்தானமோ அது ஆர்டரோ அது எதுவோ அமர வைப்பார். உங்களுக்கே ஒரு இடத்தில் அதை அமர வைப்பார். போஸ்டாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம். தட்டி பறித்து கொண்டு போய்விட்டார்கள், இனி அவ்வளவுதான் என்பதை கர்த்தர் தட்டி அவனிடமிருந்து பிடித்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். எத்தனை அதோனியாக்கள் வந்தாலும் ஒன்று நடக்காது. இது உடனடி தீர்வு, உடனடியாக செய்வார். இது நியாயம். இரண்டாவது, இவனை எத்தனை நெருக்கங்கள் வழியாக நீங்கள் சென்றிருந்தாலும், இதுவரை ஒவ்வொன்றுக்கும் கண்ணீரையே பலியாக கொட்டி இருந்தாலும், இதுவரை பதில் நியாயம் கிடைக்காத அனைத்திற்கும், நோயாக இருக்கலாம், முரட்டாட்டம் உள்ள பிள்ளையாக இருக்கலாம், டைம் சரியில்லாத கணவனாக இருக்கலாம், நஷ்டத்தில் போய் கொண்டிருக்கும் பிஸ்னஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வேண்டுமென்றே தொடர்ந்து இடைஞ்சல்கள் கொடுத்தவர் அண்டை வா அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கலாம். இவர்களுக்கு யார் பரிந்து பேச வருவார்கள் பார்ப்போம் என்று பணபலம், ஆள்பலம், அந்தஸ்து, செல்வாக்கு உடையவர்கள் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று உங்களுடையதை பறித்து கொள்ள வேண்டும் என்று எழும்பி செயல்பட்டு கொண்டிருந்தாலும், இதுவரை கிணற்றுக்குள் போட்ட கல் போல உங்கள் ஜெபங்கள் இருந்தாலும் அத்தனைக்கு விடுதலை உண்டு. அப்படித்தான் தாவீதை விடுதலை ஆக்கினார். ஒன்றொன்றாக ஒன்று அந்த நேரம் வந்துவிட்டால் அவர் அப்படியே செய்வார். உங்களுக்கு நடக்கும். தாவீது சொன்னது போல நீங்களும் சொல்லுவீர்கள், எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தார் என்று. சங்கீதம் ஐம்பத்தி நாலு ஏழு. உடனடியாக நியாயமும் உண்டு. எவ்வளவோ காலமாக ஜெபித்து இனி கிடைக்குமோ கிடைக்காது என்று அதற்கும் விடுதலை உண்டு. கர்த்தர் இறங்கி இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தியருக்கும் நடுவில் நின்று நியாயம் செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் எப்போ பார்த்தாலும் பெலிஸ்தர்கள் வந்து இஸ்ரவேலையே கஷ்டப்படுத்துவது, அந்த பகுதிகளை பிடித்துக் கொள்வது, அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது. இஸ்ரவேலர்கள் தவித்தார்கள். ஆண்டவர் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேல் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். ஆக்கிரமிப்பு செய்த பகுதிகளை இஸ்ரவேலர்கள் மீட்டுக் கொண்டார்கள். கேட்டீர்களா? இதை பார்த்து பயந்து போன எமோரியர்கள், இஸ்ரவேலுக்கு கர்த்தர் செய்ததை பார்த்து பயந்து போன எமோரியர்கள் இஸ்ரவேலரோடு சமாதானம் உண்டாக்கி கொண்டார்கள். உங்களை தொட்டால் என்ன நடக்கும் என்பதை காட்டுவார். மற்றவர்களுக்கு உங்களை குறித்த பயம் உண்டாகும். மூன்றாவது, ஊழியத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, செழிப்பு செழிப்பிற்காக இரவு பகல் பாராமல் உழைத்து ஜெபித்திலே தரித்திருந்து உங்களால் இயன்றதையெல்லாம் செய்து செய்து பலன் ஏதுமில்லாமல் சோர்வடைந்திருக்கும் இந்த நேரத்தில் கர்த்தர் இம்மட்டும்தான் வழி விழிப்பத்தான் விழிப்படைந்தவர் போல இறங்கி நியாயம் செய்ய இறங்கிவிட்டார். உங்களது பாடுகள், பொறுமை, நம்பிக்கையை காட்டுவதில் உறுதி, இவைகளே அத்தாட்சி, ப்ரூஃப். இதுவரை பொறுமையாக இருந்தீர்கள், இதுவரை நம்பிக்கையாக இருந்தீர்கள், வெளியே சொல்லாமல் இருந்தீர்கள், இதெல்லாம் அத்தாட்சி. ஊழியத்தில் பெரிய திருப்பமுனை உண்டாகப் போகிறது. இதுவரை கேட்டு கேட்டு நமக்கு தகுதி இல்லையோ என்று நினைத்தீர்கள் அல்லவா? அவற்றுக்கும் எல்லாவற்றுக்கும் இரட்டத்தனையாக பதில் கொடுத்து, என் தேவன் என்னை மறப்பதில்லை, வாக்கை மறுப்பதுமில்லை என்று சொல்ல வைப்பார் உங்களை. பவுலின் ஆரம்ப காலத்தில் ஊழியத்தில் யாரும் சேர்த்து கொள்ளவில்லை. புதிய ஏற்பாட்டில் முக்கால் பாகம் எழுதியவர் அல்லவா, அவ்வளோ பெரிய படித்தவர் அல்லவா, அவனை யாருமே பயந்து விட்டார்கள், சேர்த்து கொள்ளவே இல்லை. அவன் திரும்பி தன் ஊருக்கே போய்விட்டான். ஆனால் ஊழியத்தை விடவில்லை, தன் தான் பெற்ற அபிஷேகத்தை விடவில்லை. ஒரு பர்னபாவை எழுப்பினார் ஆண்டவர், மறுபடியும் கொண்டு வந்தார், ஊழியத்தில் நிலை நிறுத்தினார். அப்படி நடக்கும் உங்களுக்கு. யோபுவை பாருங்கள், யோபுவினுடைய இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எத்தனை பொறுமை. சரி, ரோட்டுக்கு வந்து விட்டோம். அவன் எனக்கு இரட்டத்தனையாக கிடைக்கும் என்பது அவனுக்கு கிடையாது. என் தேவனை நான் பார்ப்பேன் என்று அறிக்கை செய்தான்.
சிறையிருப்பு மாறினதல்லவா? நீங்கள் இதுவரை விதைத்த விதைகளை கண்ணீரின் ஜெபம், பெருமூச்சு எல்லாம் விடாத தேவனை மகிமைப்படுத்தி வந்தீர்கள் அல்லவா? இந்த தேடினது, கர்த்தருக்கு பயந்து நடந்தது, அவருக்காக பொறுமையோடு காத்திருந்தது நீங்கள் மறந்திருக்கலாம். நீங்கள் விதைத்த விதைகள் சாகவில்லை. அவைகள் கர்த்தருக்கு முன்பாக தூபமாக நறுமணமாக நின்று பேசி கொண்டிருக்கிறது. பதில் பெற்று வந்துவிட்டது, நியாயம் கிடைத்து விட்டது. இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருடங்கள் கண்ணீரும் கம்பளையுமாக எகிப்தில் அடிமையாக இருந்தார். நியாயம் செய்யவில்லையா? பிசைந்த மாவு புளிக்கும் முன்னே அவர்களை வெளியே கொண்டு வரவில்லையா? யாக்கோபு இருபது வருடங்கள், ஆபிரகாமுக்கு இருபத்தஞ்சு வருடங்கள், யோசேப்புக்கு பதிமூணு வருடங்கள், அன்னாளுக்கு ஒரு வருடம். நீங்கள் காத்திருங்கள், எருசலேம் விட்டு போகாதீர்கள் என்று ஆண்டவர் பரமேறி சொல்லும்போது போனார். எத்தனை நாட்கள் சொல்லவில்லை? பத்து நாட்கள். பத்து நாட்கள். உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் இருபத்தஞ்சு வருடம், இருபத்தேழு வருடம், நானூற்றி முப்பது அப்படியெல்லாம் கிடையாது. நாட்கள் நாட்கள் இறங்கி வந்து செய்ய போகிறார். உங்களால் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும் என்பதை உங்களுக்கு முன்னே உங்கள் தகப்பன் அறிவார். எழும்புங்கள், ஆனந்தமாக ஆராதனை செய்யுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கை கெட்டும் தூரத்தில் வந்துவிட்டது. ஜெபிக்கலாம். என்னை ஜெனிப்பித்த என் பரம தகப்பனே, நீ நீதியின் மேல் பிரியப்படுகிறவர், ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நீதியும் நியாயமும் செய்கிறவர், நீதியில் பிசகாதவர். அடியானின் பாரமெல்லாம் உங்கள் மேல் இருக்கிறதப்பா. இரக்கம் காட்டுங்க, தயவு காட்டுங்க, உங்கள் நீதியின்படி இறங்கி எனக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்னுடைய ஜெபம், பெருமூச்சு, காத்திருக்குதல் இவைகளை எல்லாம் வெறுமையாக போகாது. மழையுள்ள மேகங்களை இழுத்து வரும். என் நீதி கந்தை, அது ஒன்றுமில்லை. என் தகப்பனுடைய நீதி கல்வாரியிலே வெளிப்பட்டது. என் தகப்பனுடைய நீதியை அந்த உயிர்த்தெழுந்த வெற்று கல்லறையில் வெளிப்பட்டிருக்கிறது, அத்தாட்சியாக நிற்கிறது. நான் அதை தினமும் தூக்கி பிடிக்கிறேன். ஆமேன், ஹல்லேலூயா.